திருப்பாவை பாடி திருமாலை மணந்து கொண்ட ஆண்டாளின் பக்தி சிறப்புகளை பற்றிதான் இந்த பதிவில் நாம் பார்க்கப் போகிறோம். ஆண்டாள் பெருமை. திருமாலின் பெருமைகளை பரப்பியவர்களும் திருமால்தான் எல்லாம் என வாழ்ந்தவர்கள் ஆழ்வார்கள். அப்படிப்பட்ட ஆழ்வார்கள் திருமால் மீது பாடிய பல்வேறு பாடல்கள் வைணவ நூல்களாக விளங்குகின்றன. அப்படி திருப்பாவை நூலை அருளியவர்தான் ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள். இவரை மற்றொரு ஆழ்வார்களில் ஒருவரான விஷ்ணு சித்தர் எனும் பெரியாழ்வார் மதுரைக்கு அருகில் தற்போது விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் எனும் ஊரில் துளசி செடியின் கீழ் கண்டெடுத்து அவரை பெருமாளின் பக்தையாக வளர்த்து வந்தார். கண்ணன் மீது காதல் கொண்ட ஆண்டாள். சிறுவயது முதல் பெருமாள் மீது அதிக பக்தி கொண்ட ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் அரங்கநாதர் சுவாமி கோயிலுக்கு தினமும் மலர்களை கொய்து மாலையாக கட்டி அதை சுவாமிக்கு கொடுப்பதை கடமையாக செய்து வந்தார். தனக்கென குடும்பம் இல்லாததால் ஆண்டாளை இறைவன் கொடுத்த கொடையாக நினைத்து வளர்த்து வந்தான் விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார். சிறுவயது முதல் வைணவ சமயம் சார்ந்த தனக்கு தெரிந்த அனைத்தையும் தான் மகளாக வளர்த்த கோதைக்கு விஷ்ணு சித்தர் அதாவது பெரியாழ்வார் சொல்லிக் கொடுத்து வளர்த்தார். இதனால் இளம் வயதிலிருந்து கண்ணன் மீது அளவு கடந்த பக்தி பெருகியது. போக போக அது கண்ணன் மீது காதலாக மாறியது. அவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டாள் ஆண்டாள். சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி எனும் பெயர் வரக்காரணம் என்ன? கோயிலில் திருமாலுக்கு அளிக்க பெரியாழ்வார் தினமும் தொடுத்த மாலையை கோதை கோயிலுக்கு கொண்டு சென்று கொடுப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். அப்படி பெருமாளுக்கு கொண்டு செல்வதற்கு முன் அந்த மாலையை ஆண்டாள் தன் கழுத்தில் அணிந்து கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்த பின்னர் அதனை பெருமாளுக்கு கொண்டு செல்வதுமாக இருந்தாள். அப்படி ஆண்டாள் சூடிய மாலையையே இறைவனுக்கு சூட்டப்பட்டன. ஒருநாள் ஆண்டாள் மாலையை சூடி பார்த்து கொண்டிருந்தபோது அதனை விஷ்ணு சித்தர் பார்த்துவிட ஆண்டாளை மிகவும் கடிந்து கொண்டார். அதன் பின்னர் மீண்டும் புது மாலையை தொடுத்து இறைவனுக்கு கொடுத்தார். அன்றிரவு பெரியாழ்வாரின் கனவில் தோன்றிய இறைவன் தனக்கு ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலையே தனக்கு மிகவும் பிடித்துவிட்டது, அதனால் தினமும் ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலையை எனக்கு சூட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனால் சூடிக் கொடுத்த சுடற்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பெயரில் ஆண்டாள் போற்றப்படுகிறாள். இறைவனுடன் கலந்த ஆண்டாள். கோதை திருமண வயதை அடைந்த நிலையில் அவருக்கு திருமணம் செய்ய ஏற்பாடு செய்தார் பெரியாழ்வார். அதனை மறுத்த கோதை கண்ணனைதான் திருமணம் செய்வேன் என பிடிவாதமாக இருந்தார். இறைவனை எப்படி திருமணம் செய்து வைப்பேன் என கவலையில் ஆழ்ந்திருந்த விஷ்ணு சித்தரின் கனவில் தோன்றிய திருமால் கோதையை மணப்பெண் அலங்காரமிட்டு திருவரங்கம் அழைத்து வாருங்கள் என பணிந்தார். அதன்படி மண அலங்காரம் செய்து கோதையை அழைத்து செல்ல கோயிலின் கருவறைக்குள் சென்ற அவள் இறைவனோடு கலந்து விட்டாள் என்கிறது ஆண்டாள் வரலாறு.
பாவை நோன்பு. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவைநோன்பு இருபது வழக்கம். மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் முன் கோலம் போட்டு இறைவனை துதித்து வழிபடுவது வழக்கம். இதனை பின்னணியாக கொண்டு இயற்றப்பெற்றதுதான் திருப்பாவை நூல் ஆகும். தற்போது ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல்களைத்தான் பாவை நோன்பு காலத்தில் பாடப்படுகிறது. திருப்பாவை என்பது மார்கழி மாதத்தில் எப்படி இருக்க வேண்டும், இறைவனை எப்படி வணங்கி அருளை பெற வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக உள்ளது. திருப்பாவை பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் ஆகும். இது மொத்தம் முப்பது பாடல்களை கொண்ட நூல் ஆகும். இந்த திருப்பாவை நூலின் உள்ள பாடல்கள் மிகச்சிறப்பு வாய்ந்தது. வைணவ பக்தி நூல்களின் தொகுப்பாக நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் அழைக்கப்படுகின்றன. இதில் நாநூற்று எழுபத்து மூன்று முதல் ஐநூற்று மூன்று வரை உள்ள பாடல்களின் தொகுப்புதான் திருப்பாவை பாடல்கள் ஆகும். மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.